ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நிரந்தர பணவரவு உண்டாகணும்னு சொன்னால் நாங்கள் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் சம்பாதித்த பணம் கையில் தங்குறலன்னு சொல்லி புலம்புபவர்களும், சம்பாதித்த பணம் மறுநாளே காலியாகி ஒன்றுமில்லாமல் போய்விட்டதுன்னு சொல்லி கஷ்டப்படுறவங்களும், குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமான அளவு பணவரவு இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் இந்த உலகத்தில் பலர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தங்களுடைய பணவரவை அதிகரித்துக் கொள்வதற்கு, வீண் விரயத்தை குறைப்பதற்கும் பலவிதமான முயற்சிகளை செய்தாலும் அந்த முயற்சியோடு ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும் பொழுதுதான் விரைவிலே வந்து அவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடைந்து நிரந்தர பணவரவு உண்டாவதற்குரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். செல்வ செழிப்புடன் ஒருவர் வாழ வேணும்னு சொன்னால் அவர் சம்பாதிக்கக்கூடிய பணமானது அவரிடம் சேமிப்பாக சேரணும். அப்பொழுதுதான் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். அப்படிப்பட்ட அதாவது பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் அனைவருக்குமே அமைந்து விடாது. ஒரு சிலருக்கு சம்பாதிக்கும் பணத்தை விட அதிக அளவு செலவுகள் இருக்கும். பலவிதமான கடன் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டு இருப்பாங்க. அல்லது திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் வாங்கிய சம்பளம் மருத்துவ செலவிற்கே அதாவது பற்றாமல் போவதற்குரிய வாய்ப்புகள் வந்து கூட உண்டாகும். இப்படி எப்பேற்பட்ட பணம் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் பணத்தை சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் உண்டானாலும் ஒரே ஒரு ரூபாயை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் அவை அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பொடியாக்கி விடும். இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை நாம வெள்ளிக்கிழமை அன்று தான் செய்யணும். இதற்கு ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சதுக்கு பிறகு முதல் நாளே வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து தயாராக வச்சிருங்க. எப்பொழுதும் எப்படி வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறீங்களோ அதே போல் நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் செய்து வச்சுக்கொள்ளுங்க. பிறகு ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அதை வந்து பன்னீர் ஊற்றி சுத்தம் செய்து அதற்கு பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் வச்சு தட்டில் வச்சு பூஜையில் வந்து வைத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இப்போ கைப்புற தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டுவோம் அல்லவா? அதே போல் காட்டினதுக்கு பிறகு வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் நீங்கள் காட்டணும். தொடர்ச்சியாக 11 நாட்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு சாம்பிராணி, ஊதுபத்தி, தூப தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. 11 நாள் வந்து வழிபாடு நிறைவு செய்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய உண்டியல்ல சேர்த்து விடணும். அவ்வாறு வந்து நீங்கள் சேர்க்கும் பொழுது பணவரவில இருக்கக்கூடிய தடைகள் விலகும் என்றும் வீண் விரயங்கள் குறைய வேண்டும் என்றும் நீங்கள் விநாயக பெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்ளணும். இப்படி செய்யறதன் மூலம் விநாயக பெருமானின் அருளால் வந்து உங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும்.
பணத்தை சேமிப்பாக மாற்றுவதற்குரிய வழிகளும் வந்து உண்டாகும். வீண் விரயங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணவரவை அதிகரிக்க வேண்டும், வீண் விரயத்தை குறைக்கணும்னு சொல்லி அதிக அளவில் பணத்தை செலவு செய்யாமலே ஒரே ஒரு ரூபாயை வைத்து இப்படி ஒரு எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்களேன். விநாயக பெருமான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அருளால் வீண் விரயங்கள் குறைந்து நிரந்தர பணவரவு உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.